அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த 1793வது காலை மன்னாவுக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக நாம் மிக முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அது எதற்கென்று பார்க்கும்போது, இந்த நாட்களிலே பார்க்கும்போது பெண் பிள்ளைகளுக்காக, அதாவது டீனேஜ் பிள்ளைகளுக்காக, பொதுவாக உலகம் முழுவதும் இருக்கிற சபைக்குள் இருக்கிற நம்முடைய ஏரியாக்கள் இருக்கிற டீனேஜ் பிள்ளைகளுக்காக, அந்த பிள்ளையுடைய பாதுகாப்புக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கலாம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். காலை மன்னா நேயர்களாகிய நீங்கள் இந்த நாளிலும் ஒவ்வொரு நாளும் இந்த காலை மன்னா செய்தியை பார்த்து வர்றீங்க. அதனால அநேகர் ஆசீர்வதிக்கப்படுறீங்க. தொடர்ந்து இந்த காலை மன்னா செய்தியை ஆயத்தப்படுத்தி அனுப்புகிற பாஸ்டருக்காக தினமும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அதிலும் தேவன் பலத்தை காத்து செய்வாராக. இந்த 1793வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது, சபையில் ஜனங்களை சேர்க்கும் கர்த்தர். அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் தான் சபைக்குள்ளே ஜனங்களை கொண்டு வருகிறார். நம்ம மற்ற மக்களுக்கு சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. ஆனால் ஆண்டவர் இயேசுதான் வெளியே இருக்கிற ஜனங்களை சபைக்குள்ளே கொண்டு சேர்க்கிறார். நாம் ஒருபோதும் ஜனங்களை சபைக்குள்ளே சேர்ப்பது இல்லை, ஆண்டவரே சேர்க்கிறார். ஒரு வசனம் வாசிக்க நல்லா கேளுங்க. அப்போஸ்தலர் புஸ்தகம் அதில் பார்க்கும்போது 2ஆம் அதிகாரத்தில் 47 சொல்லப்பட்டு, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். நல்லா கவனிங்க, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அப்போ நீங்க நம்ம ரட்சிக்கப்படுற நம்ம யாரை கொண்டு சேர்க்கிறாங்க அப்படின்னா, ஆண்டவர் தான் நம்மை கொண்டு சபையில கொண்டு சேர்க்கிறார். ஏன் அவருக்கு சபையில் சேர்க்கிறார் அப்படின்னா சொல்றாரு, என் சபையை நான் கட்டுவேன் இருக்கிறார். அதாவது நீங்க பார்க்கும்போது மத்தேயு சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்துல 18ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்லிருக்கிறாரு, என் சபையை கட்டுவேன். அப்புறம் ஆண்டவர் சபையை கட்டுகிற கர்த்தர். அது மாத்திரம் இல்ல, அதாவது மனம் திரும்புகிற மக்களை, ரட்சிக்கப்படுகிற மக்களை கர்த்தர் தான் சபைக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கிறார். நம்ம நினைக்கிறோம் அவங்க மதம் மாற்றாங்க, இவங்க வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்றோம். இல்லவே இல்லை. ஒரு மனிதனை தேவன் முன்குறித்து விட்டால் அந்த மனிதனை ஆண்டவர் தான் சபைக்குள்ளே கொண்டு சேர்க்கிறார். அதற்கு நம்மை தேவன் பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. ஏன் ஆண்டவர் சபைக்குள்ள கொண்டு ஜனங்களை சேர்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த சபைக்குள்ள போனாதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். இன்னைக்கு நிறைய மக்கள் வெளியே இருக்கிறாங்க. வெளியே இருந்து நம்ம எல்லாம் சாதிச்சிடலாம், வெளியே இருந்து நம்ம வந்து நம்ம வேண்டிய எல்லா நன்மைகளை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நமக்கு மெய்யான ஒரு சமாதானம், மெய்யான ஒரு ஆசீர்வாதம், மெய்யான ஒரு நிம்மதி நம்ம மரித்த பிறகு பரலோகத்துக்கு செல்ல வேண்டும். பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால் நமக்கு சபை ரொம்ப முக்கியம். அதான் கர்த்தர் சொன்னாரு, என் சபையை நான் கட்டுவேன் அப்படின்னு சொன்னாரு. இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் அனுதினமும் சபையில கொண்டு சேர்த்திருக்கிறாரு. ஏன் கர்த்தர் கூட சேர்க்கணும்? என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் சுகமா வாழணும், என் பிள்ளைகள் சமாதானமா வாழணும், என் பிள்ளைகள் நிம்மதியா வாழணும்னு சொல்லித்தான் ஆண்டவரே கொண்டு ஜனங்களை கொண்டு சபையில சேர்க்கிறார். புரியுதா உங்களுக்கு? அப்பனா சபைக்குள்ள யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஆசீர்வாதம், நல்ல பாதுகாப்பு, நல்ல சுகம். அல்லேலூயா. நீங்க வேற எங்க போனாலும் சரிதான், உங்களுக்கு சுகம் இருக்காது, பாதுகாப்பு இருக்காது, விடுதலை இருக்காது. சபைக்குள்ள மாத்திரம்தான் அந்த பாதுகாப்பும் தெய்வீக சர்வாங்க சுகமும் இருக்கிறது. அல்லேலூயா. பைபிள் வசனம் போட்டு பாருங்க, ஏன் ஆண்டவர் சபையில கொண்டு சேர்க்காரு அப்படின்னு பார்க்கும்போது லூக்கா சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்துல அங்க ஒரு சம்பவம் வருகிறது. என்ன பார்க்கும்போது 10ஆம் வசனத்திலிருந்து நீங்க 16ஆம் வசனம் வரைக்கும் நீங்க வீட்டில இருந்து படிச்சு பாருங்க. அங்க தேவாலயத்தில அங்கே ஒரு சகோதரி இருந்தார்கள். அந்த சகோதரி எவ்வளவு வேணும் நிமிரக்கூடாத கூனியாக இருந்தார்கள். இயேசு சபையில பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். பிரசங்கம் பண்ணி முடிச்ச பிறகு அந்த சகோதரி தன்னிடத்தில் வரவழைத்து ஆண்டவர் அவர்களை அவர் மேல் கரத்தை வைத்து ஜெபித்தார். 18 வருஷமா நிமிரக்கூடாது இருந்த அந்த கூனி நிமிர்ந்து தேவனை பார்த்து மகிமைப்படுத்தினார்.
அல்லேலூயா. அப்போ சுகம் எங்க கிடைக்குது? விடுதலை எங்க கிடைக்கிறது? சபைக்குள்ள. அதனாலதான் கர்த்தர் கூட சபைக்குள்ள கூட ஜனங்கள் சேர்த்தாரு. எப்பா நீ சபைக்குள்ள போனாதான் உனக்கு விடுதலை கிடைக்கும், சபைக்குள்ள கொண்டு போனாதான் நீ உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தரே ஜனங்களை சபையில கொண்டு சேர்க்கிறார். அல்லேலூயா. இப்ப புரியுதா உங்களுக்கு? இந்த சபை ஆண்டவர் சபையில பிரசங்கம் பண்றாரு. ஆனா அந்த சகோதரியை யார் கட்டி வச்சு தெரியுமா? பார்க்கும்போது சாத்தான் அவளை கட்டி வைத்திருந்தான் 18 வருஷமாய். சொல்லப்பட்டு பாருங்க, அதே லூக்கா 13ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்க 16ல, இதோ சாத்தான் 18 வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவள். அல்லேலூயா. பாத்தீங்களா, 18 வருஷமா பிசாசு கட்டி வச்சிருக்கு. ஆனா ஏசப்பா சபையில வச்சு அவளுக்கு விடுதலை கொடுத்தாங்க. அதனால தான் கர்த்தரே ஜனங்களை கொண்டு சபையில கொண்டு சேர்க்கார். அதனால இதுவரைக்கும் காலை மன்னா நேராக நீங்கள் இதுவரைக்கும் நீங்கள் ஒரு சபைக்கு போகல அப்படின்னா இந்த வாரமும் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். நீங்க உங்க பக்கத்துல ஒரு சபை இருக்கா, ஆவிக்குரிய திருச்சபை இருக்கா, உள்ள போங்க, சபைக்குள்ள போங்க, அங்க தேவனை ஆராதிங்க. ஆண்டவர் இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். சபைக்குள்ள தேவனை ஆராதிக்கும் போது, சபைக்குள்ள வந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் இயேசு உங்களுக்கு வெளியரங்கமான அற்புதம் செய்வார். 18 வருஷமாய் பிசாசு போராட்டத்தில் இருந்த அந்த சகோதரிக்கு ஆண்டவர் சபைக்குள் வைத்துதான் அவர் அற்புதம் செய்தார். உங்களுக்கு அற்புதம் வேணுமா? உங்களுக்கு உங்க தீராத வியாதிகள் தீர வேண்டுமா? கடன் பிரச்சனைகள் மாற வேண்டுமா? நீங்க சபையில போய் ஜெபம் பண்ணுங்க. சபைக்குள்ள வாங்க. சபைக்குள்ள வந்துட்டாலேயே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சபைக்குள்ள வந்துட்டாலே உங்களுக்கு சுகம். சபைக்குள்ள வந்துட்டாலே உங்களுக்கு விடுதலை. சபைக்குள்ள வந்துட்டாலேயே உங்க தீராத பிரச்சனைகள் தீந்துரும் அப்படிங்க. எங்க சபைக்குள்ள வந்து எத்தனை பேரையோ எத்தனை எத்தனை லட்சத்தோட கடன் பிரச்சனையோடு உள்ள வந்தவங்களாம் இன்னைக்கு கடன் அடைக்கப்பட்டு ஒரு பைசா கூட கடன் இல்லாம வாழ்றாங்க எங்க சபையில. அல்லேலூயா. அப்போ உங்களுக்கு நன்மையான காரியம் உண்டாகணுமா? நீங்க சபைக்குள்ள வரணும். சபைக்குள்ள தாங்க உங்களுக்கு ஆசீர்வாதமே இருக்கு. இது நிறைய மக்களுக்கு தெரியாது, இயேசு அறியாத மக்களுக்கு தெரியாது. இவங்க மதம் மாற்றி சபைக்குள்ள கூடுறாங்க, உங்களை மதம் மாற்றி எங்களுக்கு என்ன புண்ணியம் இருக்கு? நீங்க சபைக்குள்ள வர்றதால எங்களுக்கு ஒரு எந்த லாபம் கிடையாது. நீங்க சபைக்குள்ள வந்தா உங்க பிரச்சனை தீருது. பதிலா 18 வருஷம் பிசாசு கட்டி வச்சிருந்தான். யார் கட்டி வச்சோ? பிசாசு கட்டி வச்சிருக்கிறான்.
அந்த பிசாசை தான் கர்த்தர் விலக்கி விட்டாரு சபையில வச்சு. அப்போ உங்களையும் சில பிசாசுகள் கட்டி வச்சிருக்கோம். நீங்களும் சுகவீனமா இருப்பீங்க. இப்ப இதுல இருந்து பரிபூர்ணமான உங்களுக்கு சுகம் விடுதலை வேணும் அப்படின்னா நீங்க சபைக்குள்ள வந்தா தான் உங்களுக்கு தெய்வீக சர்வாங்க சுகம், உங்களுக்கு ஒரு விடுதலை, உங்களுக்கு ஆசீர்வாதம். போன வாரம் சொல்லியிருந்தேன், சபைக்குள்ள வந்து ஒரு சகோதரி ஜெபித்தார்கள், கர்த்தர் கற்பத்தின் கனியை கொடுத்தார். ஏன் சபைக்குள்ள தாங்க எல்லா நன்மைகளும் இருக்கு, சபைக்கு வெளியே ஒரு நன்மை இல்லை. அதான் சொன்னாரு, என் சபை அப்படின்னு கர்த்தர் சொன்னாரு, என் சபையை கட்டுவேன் அப்படின்னாரு. இங்க சொல்றாரு, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினம் சபையில சேர்த்தாரு. அவர் ஏன் சேர்க்கணும் சபையில? இவன் போயிடுவான்ல, ஆனா அவரே கொண்டு சேர்க்காரு அப்படின்னா உன் மேல அன்பு வச்சு உன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வேணும்னு சொல்லித்தான் கர்த்தர் சபைக்குள்ள கொண்டு வருகிறார். சபைக்குள்ள இருந்தா தான் உனக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. ஆகையினால நீங்க சபையை நேசிங்க. ஒருவர் உங்களை வருந்தி சபைக்கு விடுறாரா, சந்தோஷமா போங்க. நீங்க போற சபையில வேரூன்றி நில்லுங்க. கேட்டீங்களா? நீங்க சபையோடு இணைந்து இருந்தா தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். இல்லை நான் வாரத்துக்கு ஒருக்க தான் போவேன், அப்பப்போ போவேன், அப்பப்போ நான் தலையை காட்டுவேன் அப்படின்னா நீங்க ஆஸ்வதிக்க முடியாது, நீங்க சுகம் பெற முடியாது. அல்லேலூயா. அந்த சபையில ஒரு போதகர் இருக்கிறார், ஒரு போதகரமா இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து பேசுங்க. உங்க சபைக்கு வரட்டுமான்னு சொல்லி கேளுங்க, வாங்க சொல்லுவாங்க. சபைக்கு போங்க, உங்களை சத்தியத்துக்குள்ள கொண்டு போவாங்க. வேற யாரும் சத்தியத்துக்குள்ள வழிபோக்கர் கொண்டு போவதில்லை. சபையை நடத்துகிற அந்த மேய்ப்பர்கள் தான் அந்த ஜனங்களை, அந்த ஆடுகளை சரியான பாதையிலே வழி நடத்துவார்கள். எனவே அதனால தான் ஆண்டவர் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை சபைக்குள்ள கொண்டு சேர்த்தார். இல்லப்பா நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க, நீங்க அப்படி போங்க அப்படின்னு ஏசப்பா விடவே இல்லை. எங்க விட்டுருக்காரு? சபைக்குள்ள கூட அவரே சேர்த்துக்காரு. என்ன, அங்கே ஒரு தகப்பன் இருக்கிறார், அங்கே ஒரு ஊழியர் குடும்பம் இருக்கிறது, உன்னை பரலோகத்துக்கு வழி நடத்துவார்கள் என்று சொல்லிதான் ஆண்டவர் ஜனங்களை சபையிலே கொண்டு சேர்த்தார். நீங்க இதுவரைக்கும் சபைக்கு போறீங்களா? சந்தோஷம். அதே சபைக்கு தொடர்ந்து போங்க. அந்த சபையில போய் ஊழியக்காரர் இணைந்து எல்லாத்தையும் பங்கு பெற்று ஊழியம் செய்யுங்க. சபையின் காரியங்களை நீங்க முன்னின்று செய்யுங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம். பலவீனப்பட்டிருக்கீங்களா? தொடர்ந்து போங்க, ஆண்டவர் உங்க பலவீனத்திலிருந்து விடுதலை கொடுத்துருவார். உங்க பிள்ளைகளுக்கு மங்களகரமான காரியம் உண்டாகணுமா? சபையில போய் சபைக்கு போங்க, ஆண்டவர் ஏற்ற நேரங்கள்ல அவர் அற்புதம் செய்வார்.
ஏற்ற நேரங்களை கற்பத்தின் கனியை கொடுப்பார். ஏற்ற நேரங்களை வீடு வாசலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏற்ற நேரங்களை கடன் பிரச்சனையை அடைக்க உதவி செய்வார். ஏற்ற நேரத்தில் ஆண்டவர் உங்களை செழிப்பாய் மாற்றுவார். ஏன்னா அவரே கொண்டு சபையில கொண்டு சேர்த்ததுனால அவரே உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க தான் ஜனங்களை சபையில கொண்டு சேர்க்கிறீங்கப்பா. சேர்த்த ஜனங்களுக்கு நீங்களே அற்புதங்களை செய்றீங்க. ஆண்டவர், இந்த வார்த்தைக்கிட்ட அநேக மக்கள் திருச்சபைக்கு தேடி போக உதவி செய்யுங்க. எல்லா தடைகள் நீங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம்.